வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக்கும் எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி பல புதிய செய்திகளை கொடுக்க உறுதுணையாக இருக்கும். எனவே நாங்கள் போடும் வீடியோவிற்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய தலைப்புக்கு செல்வோம். ஒவ்வொரு அரசும் மக்களுக்காக நல திட்டங்களை செய்யும். சில திட்டங்கள் அந்த ஆட்சி முழுவதும் நடைபெறும். கட்டுமானம் போன்ற திட்டங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முடிக்க வேண்டும் என்றும் அரசு கூறும். காரணம், அது கொடுக்கும் செலவினம் மற்றும் அதனால் மக்களுக்கு சில நேரம் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்றும். அப்படிதான் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததும் சென்னையில் பெய்யும் மழையால் சென்னை பாதிக்கப்படுகிறது என்று பாதாள சாக்கடை திட்டம் என்று திமுக அரசு கொண்டு வந்தது. அப்படி கொண்டு வந்த திட்டம் நல்ல திட்டம் என்றாலும் அதனால் மக்களுக்கு போக்குவரத்து சிக்கலும் உண்டு. ஆனால் எதிர்கால நன்மை கருதி மக்கள் பொறுத்து கொண்டனர். அப்படி ஆட்சி வந்தபோது தொடங்கப்பட்ட திட்டம் இன்னும் சில மாதத்தில் திமுக ஆட்சி முடிவடையப் போகிறது. ஆனால் இன்னமும் இந்த திட்டத்தை முடிக்கவில்லை அரசு. சென்னை கொளத்தூரில் பல பகுதிகளில் இன்னமும் இந்த திட்டம் முடிக்கப்படாமல் பல இடங்களில் இந்த திட்டத்திற்காக தோண்டி போட்டு அந்த சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக உள்ளது. பல இடங்களில் இன்னமும் முடிக்காமல் தோண்டிய பள்ளம் உள்ளது. இன்னும் சில மாதத்தில் மழை காலம் தொடங்க இருக்கிறது. ஆனால் இன்னமும் இந்த பணிகளை முடிக்காமல் திமுக அரசு இந்த திட்டத்தை இழுத்தடிப்பது மக்களுக்கு பெரும் இன்னல்களை கொடுப்பது. மற்ற தொகுதிகளைக் காட்டிலும் எப்போதும் முதல்வராக இருப்பவரது தொகுதி கூடுதல் கவனம் பெறும். ஆனால் கொளத்தூர் தொகுதி என்பது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொகுதி ஆகும்.